Hello மக்களே, நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பீச் ஃபெஸ்டிவலில் இருக்கோம். ஸோ சூப்பரான ஒரு செம்மையாக நடந்துட்டு இருக்கீங்க பாருங்க. ப்ரோக்ராம்ல எவ்வளோ சூப்பராக நடந்துட்டு இருக்குன்னு. ஸோ அந்த பக்கம்ல பாருங்க, நான் சுற்றி ரொட்டேட் பண்ணி காமிக்கிறேன். அந்த பக்கம் பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, ஷாப்ஸ்லாம் இருக்கு. ஸோ ஷாப்ஸ்லாம் பாருங்களேன். இங்கே பாருங்க, எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ செம்மையாக ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு, வேற லெவலில் இருக்கு. ஸோ அங்கே பாருங்க, டிஜேலாம் வச்சிருக்காங்க. டிஜேலாம் வச்சு எவ்வளோ நாள் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, ப்ரோலாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ டான்ஸ் ஆடிட்டு சூப்பராக இருக்கு. ஸோ நம்ம வந்து உள்ளே போய் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். வேற லெவலில் இருக்குங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஸோ இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. ஸோ இது ஃபுல்லாகவுமே எல்லாரும் பார்த்தீங்கன்னா, ப்ரோ எப்படி இருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்றீங்களா?
புரியல.
எப்படி நடந்துட்டு இருக்குன்னு சொல்றீங்களா ப்ரோக்ராம்லாம்?
நல்லா இருக்கு.
ஆ
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
ஓ சூப்பரா.
மூணாவது நாள் நான் எண்டிங்கில் வந்துட்டேன்.
ஆ
ஃபர்ஸ்ட் நாள் தெரியல, 2 நாள் போனது தெரியல. 2 நாள் 3 நாள் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா 3 நாள் நான் இங்கே இருந்திருப்பேன்.
Super super. So இது மாதிரி ராம்நாட்ல நடக்கணுமா வேணாமா இனிமே?
அது இது வருஷத்துக்கு ஒரு டைம், வருஷத்துக்கு 2 டைம் நடந்தால் நல்லா தான் இருக்கும்.
Super bro, super.
ஏன்னா மக்கள் வந்து கொஞ்சம் ட்ரஸ்ட்ல இருந்து நிறையா பேர் வந்து வெளியே வர்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ ரிலீஃப் ஆகணும். ஆ கண்டிப்பா.
நான் வீட்டில் இருந்து நீங்களா ரொம்ப போர் அடிக்கும்.
Okay okay,
வரும்போது எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குது.
super super bro.
நிறையா பேர் நிறைய விஷயங்கள்ல வந்து அடாப்ட் ஆகி ரொம்ப மன ஒரு மாதிரியா இருப்பாங்க. இப்படி வெளியே வரும்போது ஜாலியாக இருக்கும், எல்லாத்தையும் மறந்துடலாம்.
Okay okay okay. நம்ம ஜாலி பண்றோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க.
சேனல் பேர் My Karuthu.
மைக்கருத்து. Ah
My Karuthu சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, like பண்ணிருங்க.
thank you to all, bye. ரொம்ப thank you bro. வா, இது நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாத்தையுமே கேட்டோம். ஸோ எல்லாமே சூப்பராக போயிட்டு இருக்கு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஸோ ரிவ்யூ கொடுக்குறீங்களா ப்ரோ? எப்படி இருக்குன்னு சொல்றீங்களா? எப்படி நடந்துட்டு இருக்கு ப்ரோக்ராம்லாம்?
ஆ ப்ரோக்ராம் என்ன மஜாவாக போகுது,
ஓ ஓகே ஓகே, சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
வேற லெவலில் இருக்கா? ஸோ இந்த மாதிரி ராம்நாட்ல அடுத்தடுத்து நடத்தணுமா வேணாமா?
கண்டிப்பாக நடத்தணும். இது நடந்தனால தான் அரியமான் பீச்சுன்னு இருக்கிறது ஒரு அடையாளம் தெரியுது.
எதுக்காக நடத்தணும்னு நினைக்கிறீங்க? ஆ வேற லெவல், வேற லெவல். ஓகே, சூப்பராக இருக்கா?
ARIYAMAN BEACH இது நடக்கிறனால இந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது ராம்நாடில், எல்லா இடத்துலையும் நடத்தணும்.
ஓகே, சூப்பர் சூப்பர் சார்.
இப்போதான் தெரியும்.
நம்ம ராம்நாடை வேற லெவலில் கொண்டு வர்றோம் கண்டிப்பா.
கண்டிப்பாக கொண்டு வரோம்.
சார் எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிருங்க.
கண்டிப்பாக எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Okay okay, thank you bro, thank you bro. Okay bro. Sir பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாரும் வந்து பரபரப்பாக இருக்காங்க. அவ்வளோ க்ரௌடாக இருக்குங்க. அந்த பக்கம் பாருங்க எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே அந்த பக்கம் காமிங்க, அவ்வளோ க்ரௌடாக இருக்கு. ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கு. வேற லெவலில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அப்படி வா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டனால கொஞ்சம் தொண்டை இதாக இருக்கு. ஸோ அடுத்தது அங்கே காமிக்கிற பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கா? சூப்பராக இருக்கா? வேற லெவலில் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே பாருங்க எவ்வளோ சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பக்கத்தில் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ராம்நாட்டில் இனிமேல் நடத்தணும். ஸோ ராம்நாட்டில் கண்டிப்பாக நடத்தணும். ஸோ வேற லெவலில் இருக்கு. Thank you thank you thank you so much. So பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராம்நாடு கலெக்டருக்கும், ஸோ அடுத்து எஸ்பிக்கும், அப்புறம் இதை முயற்சி எடுத்து நடத்தின எல்லாருக்குமே thank you so much. So கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.